வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எங்கிருந்து வந்திருக்கீங்க? உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
நான் வந்து என் பேர் வந்து முனியாண்டி, பூச்சோங்கலேருந்து வந்திருக்கேன்.
இன்னைக்கு அபூர்வாஸ்ல என்ன பொருட்கள் வாங்குறீங்க ஐயா?
அபூர்வாசில் வந்து கனக புஷ்பராகம் மோதிரம் எடுக்க வந்திருக்கேன்.
இன்னைக்கு வந்து எடுத்திருக்கீங்க.
இன்னைக்கு வந்து எடுத்திருக்கேன்.
இன்னைக்கு நல்ல நாள் வேற, அருணோதயம் பௌர்ணமிக்கு எடுத்திருக்கீங்க.
ஆமா.
ஏன் ஐயா நீங்க அபூர்வாசை தேர்ந்தெடுத்தீங்க?
இல்லை, எனக்கு ரொம்ப நாளா அபூர்வாசில் வந்து வாங்கணும், புஷ்பராகம் கல் வச்சு ஒரு மோதிரம் வாங்கணும்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அது வந்து இங்கே தான் எடுக்கணும் அப்படின்னு. ஸோ அதனால தான் நான் இங்கே வந்து அதை வாங்கினேன்.
ஏன் ஐயா அபூர்வாஸ்ல உங்களுக்கு வந்து இந்த மோதிரம் எடுக்கிறப்ப உங்களுக்கு பூஜை புனஸ்காரத்துக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
ஆமாம்,
அது உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா ஐயா?
பிடிச்சிருக்கு. ஏன்னா அவங்களும் சொன்னாங்க, அந்த நாள்ல எடுத்தா நல்லது அப்படின்னு சொன்னதுனால சரி நாங்க அதை இது பண்ணி வாங்கி வரோம். இன்னைக்கு தான் வந்தோம். நல்ல விசேஷமான நாள் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு வந்து எடுக்கிறது எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு.
ரொம்ப நன்றி ஐயா. உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். நீங்க உங்களுடைய எல்லா விஷயங்களும் மேன்மேலும் சிறப்பா இருக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் ஐயா.
உங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.